Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட குழுக்கள் தான் இருக்குது. இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட குழுக்கள் இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்னம்மா நம்பர்களுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய ட்ரெண்டிங் சுனாமிங்கிற சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்பும் ஆதரவும் கொடுங்க. ஏன்னா கண்டிப்பாக அது உங்கள் நீங்கள் நினச்சிங்க மனசு வச்சிங்கன்னா ஓரளவுக்கு மே மேலே வரும். ஏன்னா இது வர்றதுனால நிறைய பேர்த்துக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்காக மட்டும்தான் இதை நான் ப்ரொமோட் பண்ணுறேன். இல்லைன்னா நான் ப்ரொமோஷனே பண்ண மாட்டேன். உங்களுக்கு நான் எனக்கு லாபம் கிடைக்கிதுன்னா கூட நான் எதுக்குமே ப்ரொமோஷன் பண்ண மாட்டேன். நிறைய பேர் வந்து என்கிட்ட நீங்கள் உனக்கு இவ்வளோ தரேன் அவ்வளோ தரேன்னு கேட்டாங்க. அப்பையும் கூட என்னுடைய சப்ஸ்கிரைபர் மட்டும்தான் எனக்கு முக்கியமாக தவிர நம்ம ப்ரொமோஷனே பண்ணது கிடையாது. எதுக்காகணும் ஏன் இதுக்காக வரிஞ்சு கட்டிட்டு பண்ணுறோம் அப்படின்னா, இது ஒரு நல்ல விஷயத்துக்காக பண்ணுறதுனால மட்டும்தான் நம்ம இதை ப்ரொமோஷனே பண்ணுறோம். இல்லைன்னா இது வரைக்கும் நம்ம சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷம் ஆக போகுது. ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருக்கிறோம் நம்ம. ஆனால் இருந்தாலும் எதுக்குமே வந்து நம்ம ப்ரொமோஷன் பண்ணதே கிடையாது. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம வந்து வெட்டி கதை பேசுகிறக்கோ வீணாக பேசுகிறக்கோ நம்ம இங்கே வரல. உங்களால் என்னால் முடிஞ்சால் ரெண்டு நம்பர் எடுத்து கொடுக்கணுமோ அதை மட்டும்தான் நான் மெயினாக பண்ணுறேன். அந்த மாதிரி சண்டை போடுறது மற்றபடி வேறு எந்த விஷயத்தையும் நான் பேசுனதே கிடையாது உங்கள்கிட்ட. என்ன காரணம்னா நம்ம கான்செப்டை விட்டு வெளியில் போகக்கூடாது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? என்னை பற்றி தெரிஞ்சுக்கிறத விட நீங்கள் kerala lottery பற்றி தெரிஞ்சுக்கிட்டு தான் உங்களுக்கு யூஸ் ஆகுமே தவிர என்னை பற்றி தெரிஞ்சுக்கிறதுனால உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. உங்களை பற்றி நான் தெரிஞ்சுக்கிறதுனால எனக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. நம்ம மெயின் கான்செப்ட் என்னென்னா நம்ம போட்ட பணத்தை எடுக்கணும், அதான் முக்கியம். சரிங்களா? அதுக்காக தான் நீங்கள் வரீங்க, அதுக்காக தான் வீடியோ பார்க்க வரீங்க இல்லையா? இன்றைக்காச்சும் ஏதாவது ரெண்டு நம்பர் கிடைக்குமா, சி போர்டில் இருந்தானே ஏதாவது கொடுக்குதா, இல்லை ஏ போர்டில் இருந்தானே ஏதாவது கொடுக்குதா அப்படின்னு பார்க்கறதுக்கு தான் வரீங்களே தவிர மற்றபடி வேறு எதுக்காகவும் இல்லை. சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். க நம்ம வந்து வேறு எந்த விஷயத்தையும் வெட்டி நான் பேச மாட்டோம். சரிங்களா? என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொடு கொடுக்குறேன். உங்களால் முடிஞ்ச இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டிட்டேன், அது உங்கள் கையில் இருக்குது நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது. சரிங்களா? ஏன்னா அந்த சேனல்னால் நிறைய பேர்த்துக்கு நல்லது நடக்குங்கிறதுனால தான் நம்ம கொண்டு வரோம். இல்லைன்னா கொண்டே வர மாட்டோம். சரிங்களா? இல்லைன்னா நம்ம வெட்டியை உங்கள் நேரத்தை என் நேரத்தையும் சேர்த்து நான் கேட்கவே மாட்டேன் நான் எப்பயுமே. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னம்மா நம்பர்கள் அமையுது அப்படின்னு பார்ப்போம். இந்த ஓல்டு ரிசல்ட்டு கொஞ்சம் பார்த்துட்டு வந்தால, ஏன்னா ஜீரோ முப்பத்தி ரெண்டு எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு நானூற்றி எழுபத்தி ஆறு தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. இந்த நம்பரை வச்சு நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் இது மேட்ச் ஆகுதா வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு லே வந்து மேலோட்டமாக பார்த்தாக்கா நமக்கு ஒன்றும் புரியாது. நம்ம டெப்த் வரைக்கும் போகிறோம் இன்றைக்கி. ஏன்னா இன்றைக்கி வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட குழுக்கள் தான் இருக்குது. என்ன மாதிரி நம்பருக்கு அடிக்க போகிறாங்கன்னு பார்ப்போம். அதே மாதிரி ஏபிபிசி ஏதாவது A board B board C போர்டை பார்த்து பெண்டிங் நம்பர் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளையோட வந்து நாற்பத்தி ஒன்பது அப்படின்னா நாளையோட ஐம்பது நாள் ஆச்சு. போஸ்டர் அடிச்சு தான் ஒட்டணும். ஐம்பது நாளாக ஒன்றாம் நம்பரை காணும் தி கண்டுபிடிச்சி கொடுப்பவருக்கு ப்ரைஸ் தரப்படும்னு சொல்லி நம்ம போஸ்ட் அடிக்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. ஏன்னா ஒன்றாம் நம்பர் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது நாள் ஆஃப் செஞ்சுரி அடிக்கிறாங்க. ஒன்றாம் நம்பர் தேடி கண்டுபிடிக்கணும், எந்த ஊருக்கு போயிருக்குன்னு தெரில.
போஸ்ட் அடித்து ஓட்டினா தான் வரும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு பதிமூணு நாளாக இருக்குது. சி போர்டில் இருபத்தி ஒன்பது நாளாக இருக்குது. ஒன்றாம் நம்பர் தான் இன்றைக்கி ஹையஸ்ட் நம்பராக இருக்குது. பார்க்கலாம். இந்த மாதத்தில் இந்த மாதம் இல்லை, போன மாதமும் சரி இந்த மாதமும் சரி ஹையஸ்ட்டு வந்து ஒன்றாம் நம்பர் தான் டிமாண்டான நம்பராக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, ஏ போர்டில் வந்து ஜீரோ, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜீரோ. சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஒன் அஞ்சு, சி போர்டில் எட்டு. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் நான் பதினொன்று, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் இருபது. இதுவும் கொஞ்சம் மூணு நம்பரும் பெண்டிங் நம்பராக இருக்குது. இன்றைக்கி நமக்கு கிடச்சிருக்கு ஒன்றாம் நம்பர் நாலாம் நம்பர் கிடச்சிருக்கு. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் பத்து, சி போர்டில் உங்களுக்கு ஒன்று. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் ஒன் ஏழு, சி போர்டில் பதினொன்று. அதே மாதிரி எட் எட் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஆறு. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஒன் ஏழு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் மூணு. ஆறா ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ, ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் பதினஞ்சு நாளாக இருக்குது. கண்டிப்பாக நமக்கு இதை பேஸ் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து நான் என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெண்டிங் நம்பர் இல்லாத மாதிரி தெரிஞ்சது. இப்போ நாலாம் நம்பர் மூணு போர்டு பெண்டிங் கொடுத்துட்டாங்களா, அடுத்து ரெண்டாம் நம்பர் எட்டு, ஆறாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங் வந்துருச்சா, அஞ்சாம் நம்பர் வந்து நாளையோட ரெண்டு போர்டு பெண்டிங் ஆச்சு, பத்து நாள் ஆச்சு. சரிங்களா? அப்போ ஏற்கனவே வந்து இங்கே ரெண்டு மூணு போர்டு பெண்டிங்கு, இந்த நாலு நம்பர் மூணு போர்டு பெண்டிங்கு, அதே மாதிரி வந்து இப்போ ஆறாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கு, ஒரு மூணு நாள் போனால் இது மூணு போர்டு பெண்டிங் ஆயிரும். அதே மாதிரி தான் இதுவும். சரிங்களா? ஆனால் பெண்டிங் நம்பர் இல்லை இல்லை முடிஞ்சது முடிஞ்சுன்னு நினச்சி மறுபடியும் பெண்டிங் ஏறிட்டு தான் இருக்குது. கொஞ்சம் இறக்கணும். இந்த நாற்பத்தி இந்த ஒன்றாம் நம்பர் இறக்கிட்டாங்கனாலே போதும் தான் எனக்கு தோணுது. ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு இந்த மாதம் போன மாதம் எப்போ ஆடினாங்க தெரியுமா? ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு ஏ போர்டு வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் வச்சு ஆடினாங்க. அதுக்கப்புறம் வந்து சி போர்டில் வந்து எப்போ ஒன்பதாம் தேதி சி போர்டில் வச்சாங்க. அதுக்கப்புறம் வச்சுருக்காங்களா ஒன்றாம் நம்பர்னு பார்த்தா இல்லவே இல்லை, எங்கேயுமே ஒன்றாம் நம்பர் இல்லை. அதுக்கப்புறம் வச்சுக்கிறாங்க. எப்போ வச்சுக்கிறாங்கன்னா இப்போ இருபத்தி மூணாந்தேதி வந்து நமக்கு நிர்மல் கம்பெனியில் தொள்ளாயிரத்தி பதினஞ்சுன்னு வச்சாங்க. அதுக்கப்புறம் எப்போ வச்சுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வின்வின் கம்பெனியில் நானூற்றி பதினஞ்சுன்னு வச்சுருக்காங்க. அப்போ ஒன்றாம் நம்பர் வச்சுருக்காங்க. அப்போ அந்த வின்வின் கம்பெனியில் இருபத்தி ஆறாந்தேதி ஒன்றாம் நம்பர் வச்சாங்க இல்லையா, அதோட சரி இன்னும் ஒன்றாம் நம்பர் வைக்கல. அதே மாதிரி சி போர்டில் ஒன்றாம் நம்பர் எப்போ வச்சுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆமாம், அதே மாதிரி இப்போ பதினொன்றாந்தேதி போன மாதம் பதினொன்றாந்தேதி சொன்ன மாதிரி போன மாதம் பதினொன்றாந்தேதி ஒன்றாம் நம்பரு வச்சுக்கிறாங்க சி போர்டில் அக்ஷயா கம்பெனிக்காரங்க வச்சுக்கிறாங்க. பட் இந்த மாதம் ஒன்றாந்தேதி சி போர்டு இன்னும் வரைக்கும் வரல. இப்போ இருபத்தி ஏழு நாள் ஆயிடுச்சு. அப்போ ஒன்றாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். போன வாட்டி வந்து நமக்கு பதினொன்றாந்தேதி யார் அடித்தாங்கன்னா அக்ஷயா கம்பெனிக்காரங்க நானூற்றி ஐம்பத்தி ஒன்றுன்னு அடித்தாங்க. அதுக்கப்புறம் ஒன்றாம் நம்பர் எடுக்கவே இல்லை. சுதாரிச்சுக்கோங்க. அடுத்த பதினொன்றாந்தேதி வந்துருச்சு. இந்த மாதம் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஒன்றாம் நம்பர் சி போர்டில். சரிங்களா? உங்களுக்கு வந்து சி போர்டில் ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். சி போர்டில் வருது, ஆனால் ஒன்றாம் நம்பருக்கான சான்ஸ் இந்த ட்ராவில் இருக்கும். சரிங்களா? ஆல் போர்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆல் போர்டில் வருதான்னு பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னா கரெக்டாக பதினொன்றாந்தேதி தான் அடிச்சுக்காங்க போன மாதம்.
சரிங்களா? அதே மாதிரி இந்த மாதம் வந்து போன மாதம் பதினொன்றாந்தேதி இங்கே பாருங்கள், கையில் தான் இருக்குது. சரிங்களா? போன மாதம் பதினொன்று என்ன அடிச்சிருக்காங்க பாருங்கள், நானூற்றி ஐம்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்களா அக்ஷயா கம்பெனி. அந்த நம்பர் அறுநூற்றி அறுபத்தி நாலு. சரிங்களா? அப்போ நமக்கு அதே மாதிரி அடைக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது கணக்கு வச்சுருந்தீங்கன்னு எடுத்துக்கங்க. சரிங்களா? மேட்ச் ஆகாதனால கொடுக்குறோம். நம்ம எப்பயும் பெண்டிங் நம்பர் இப்படி சொல்லவே மாட்டோம். இன்றைக்கி இந்த கணக்கு வந்ததுனால சொல்கிறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி முப்பத்தி ஒன்றாந்தேதி முப்பத்தி ஒன்றாந்தேதி அதுக்கு முதல்ல மாதம் முப்பத்தி ஒன்றாந்தேதி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி ஒன்றாந்தேதி வரப்போ அந்த ஒன்றாம் நம்பர் மேக்ஸிமம் கொடுக்குறாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி ஒன்றாந்தேதி ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், இரநூத்தி பன்னெண்டுன்னு போன மாதம் கொடுத்துருக்காங்க. போன மாதம் ஃபஸ்ட்டில் இரநூத்தி பன்னெண்டு ஒன்றாந்தேதி அன்றைக்கி கொடுத்துருக்காங்க. அதுதான் நம்ம எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்த இடத்துக்குங்க. சரிங்களா? ஒரு செமையாக ஒரு வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ஆறு அல்லது ஒன்று ஒன்றாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரெண்டு நம்பர் வரும். ஏன்னா சொல்லியிருந்தோம்ல காலையிலேயே. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கான நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு ஒன்பதாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு மூணாம் நம்பர், இதுதான் எனக்கு பேசிக்காக வருது. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி இருபத்தி ஒன்று, எழுநூற்றி நாற்பத்தி எட்டு சாரி எழுநூற்றி எண்பத்தி நாலு, இரநூத்தி நாற்பத்தி எட்டு, அறுநூற்றி இருபத்தி நாலு, நூற்றி எழுபத்தி நாலு, நூற்றி எழுபத்தி சாரி நூற்றி எழுபத்தி ஒன்பது, அதே மாதிரி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு. சரிங்களா? அதே மாதிரி இரநூத்தி நாற்பத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, அறுநூற்றி பதினேழு, அறுநூற்றி இருபத்தி எட்டு, எழுநூற்றி இருபத்தி ஒன்று. இதுதான் பேசிக்காக வருது. அதே மாதிரி இன்னொரு நினைக்கிறேன், இன்னொரு இன்னொன்று பண்ணலாம் நினைக்கிறேன். என்ன நினைக்கிறேன், நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிம் ஒரு சிம்பிளாக ஒரு ஐடியா பண்ணலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சி போர்டு மட்டும், ஏன்னா நம்மளால் சி போர்டு மட்டும் ஈஸியாக எடுக்க முடியும். சரிங்களா? எடுக்க முடியாமலாம் கிடையாது. சி போர்டு மட்டும் நம்மளால் ஈஸியாக எடுக்க முடியும். அதை நம்ம ட்ரை பண்ணி சி போர்டு மட்டும் எடுக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ண முடியுமான்னு பார்ப்போம். கேஎல்ல கேஎல்ல டெய்லி சி போர்டு மட்டும் சி போர்டுக்கா மட்டும் நம்ம தனியாக எடுத்து கொடுக்க முடியுமா அப்படின்னு பார்க்க போகிறோம். அது மாதிரி ஒன்று நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கிறோம். கண்டிப்பாக ரெடி ஆனதுக்கப்புறம் சி போர்டு மட்டும் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுதுங்கிறத நம்ம தெளிவாக சொல்ல போகிறோம். அது கொஞ்சம் வெயிட் மட்டும் பண்ணுங்கள். அது சி போர்டு மட்டுமே நம்மளால் ஈஸியாக எடுக்க முடியும். அதுக்கான சில விஷயங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதை நம்ம ஏன்னா நமக்கு பேசிக்காகவே சி போர்டு ரொம்ப ஈஸியாக எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால தான் நம்ம எப்பயுமே சி போர்டு மட்டும் நம்ம பக்காவாக கேட்ச் பண்ணுறோம். நேற்று கூட சி போர்டு அஞ்சாம் நம்பர் தான் கொடுத்தேன். நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். அது மாதிரி சி போர்டு மட்டும் நம்மளால் ஈஸியாக எடுக்க முடியும். அப்படி சி ஜி சி போர்டு மட்டும் எடுக்கிற மாதிரி இருந்தால் ஏதாவது நம்ம ஐடியா பண்ணி அதுக்கான அப்டேட் நம்ம கொடுக்க போகிறோம். அதே மாதிரி ஏபிபிசி ஏசியை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று எழுபத்தி எட்டு எண்பத்தி நாலு, அதே மாதிரி இருபத்தி நாலு நாற்பத்தி எட்டு அறுபத்தி நாலு எழுபத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி சாரி இருபத்தி நாலு நாற்பத்தி எட்டு தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஆறு அறுபத்தி ஏழு பதினேழு எழுபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று. சரிங்களா? இதுதான் பேசிக்காக வருது. இதில் ஏதாவது வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொன்னோமே, அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஏழாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், ரெண்டு நம்பருமே சான்சஸ் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. அதே மாதிரி நாலாம் நம்பர், எட்டாம் நம்பர், ஆறாம் நம்பர் இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ரெண்டு ரெண்டு நம்பருமே சேர்ந்து வரக்கும் சான்சஸ் இருக்குங்கிறது தான் என்னோடய கணக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறது இப்போ நம்ம நம்ம மாற்றி கொடுக்குறோமா அப்படின்னா இல்லை, ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்கோம், மாற்றி கொடுக்கல. இங்கே ஏழாம் நம்பர் வச்சா எழுநூற்றி இருபத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு இங்கே மேலே இருக்குது பார்த்தீங்களா, இரநூத்தி அறுபத்தாறு. இந்த நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பர் கொஞ்சம் வைக்க வைக்கும், ரெண்டாம் நம்பர் இங்கே வைக்கிறாங்கன்னா பி போர்டில் பி போர்டில் ரெண்டாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு, அதே சேம் நம்பர் இரநூத்தி அறுபத்தி எட்டு இங்கே மேட்ச் ஆகும். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் நமக்கு நாளைக்கு அருமையான ஒரு வின்னிங் இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணி இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ரா விட்டுருங்க. அடுத்து சி போர்டு மட்டும் நம்ம கேட்சப் பண்ணி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்ன மாதிரி சி போர்டு மட்டும் கேட்சப் பண்ணால் என்ன மாதிரி நம்பர்கள் வரும் அப்படிங்கிறது நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம அப்டேட்டாக பண்ணுறோம். டெய்லி சி போர்டு மட்டும் சி போர்டை மட்டும் டார்கெட் பண்ணி தூக்குறோம். அதுக்கான வாய்ப்பு என்ன இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். சரிங்களா? கொஞ்சம் வெயிட் மட்டும் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன மாதிரி அப்டேட் பண்ணுறோங்கிறத நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். சி போர்டு மட்டும் டெய்லி அடிக்கிறோம். அதுக்கான வாய்ப்பு, அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நம்ம அதுக்கான வேலைகள் என்னென்ன பார்க்கணுமோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு இறங்கிட்டோம். சி போர்டு மட்டும் நீ தட்டி தூக்குறோம். நம்மளால் சி போர்டு மட்டும் நான் பார்த்த வரைக்கும் இது வரைக்கும் நம்ம கொடுத்த வரைக்கும் சி போர்டு மட்டும் தனியாக நம்மளால் எடுக்க முடியுது. அதனால் நம்ம ஈஸியாக அதை எடுக்கிறதுக்கு என்னென்ன முயற்சியோ அதை மட்டும் எடுக்கிறோம். சி போர்டுக்கு மட்டும் என்னென்ன ட்ரிக் இருக்குங்கிறத தனித்தனியாக நம்ம எடுத்து பிரித்து அதை மட்டுமே வீடியோ மேக் பண்ணி போடலான்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். பார்ப்போம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான வின்னிங் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும்.